வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது பதினாறு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரிஷபராசி சனி மகா தசை. இந்த சனி மகா தசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு? ரிஷபராசிக்கு சனி தசை நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? இந்த யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ரிஷபராசிக்கு முழுமையான யோகத்தை செய்யக்கூடியவர், முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் வந்து பாக்கியஸ்தானாதிபதி, பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஜீவனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம், முழுமையாக நன்மை செய்யக்கூடிய கிரகம் இந்த சனி பகவான். இது ஏன் நன்மை செய்ய மாட்டேங்குது? ஒரு சில பேருக்கு வந்து நன்மையே இல்லை, சனி தசையில் நிறைய கஷ்டப்படுவாங்க. ஒரு சில பேர் வந்து நல்லா இருப்பாங்க. ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கான காரணமும் நல்லா இருக்கிறதுக்கான காரணமும் இந்த சனி தசை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இது எந்த வயது காலகட்டத்தில் இந்த சனி மகாதசை அப்படிங்கிறது வரும்? ரிஷபராசியில் மூன்று நட்சத்திரங்கள், கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசிரட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி இருப்புக்கள், அதாவது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மூன்று வருடம் நாலு வருடம் கூட தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கலாம். இந்த மூணு வயசு சூரிய தசை வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை, மூணு ப்ளஸ் பத்து பதிமூணு, பதிமூணு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை, அப்போ இருபது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை வந்துடும். இருபது வயசுக்கு பிறகு முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு தசை, முப்பத்தெட்டு வயசுக்கு பிறகு ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் குரு தசை, ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. இது யாருக்குனாக்கா கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அஞ்சு வருடங்கள் தசா புத்தி இருப்புக்கள் எடுத்துட்டா கூட அஞ்சு ப்ளஸ் ஏழு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு வரைக்கும் செவ்வாய் தசை வந்துடும். பன்னிரெண்டுக்கு பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை முப்பது வயசு வரைக்கும் வந்துடும். ஒரு சில பேருக்கு வந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் கூட முடியலாம். அந்த முப்பது வயசுக்கு பிறகு நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை, நாற்பத்தி ஆறு வயசுக்கு பிறகு தான் அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. இது யாருக்குனாக்கா ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அறுபத்தி எட்டு வயசு வரைக்கும் கூட ஒரு சில பேருக்கு தசா புத்தி வரலாம். அதாவது சனி தசை அது வரைக்கும் கூட வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து அறுபத்தி ரெண்டு அந்த லெவலுக்கு கூட முடியலாம், உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறு வயசு வரைக்கும் நம்ம தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துட்டா கூட இருபத்தி நாலு வரைக்கும், இருபத்தி நாலுக்கு பிறகு நாற்பது வயசு வரைக்கும் குரு தசை. அப்போ நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் தான் இந்த சனி மகாதசை அப்படிங்கிறது இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். எப்படி பார்த்தாலும் சரி, நாற்பது வயசுக்கு மேலே எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த சனி மகாதசை அப்படிங்கிறது வருது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்கள் யாருனாக்கா ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்கள்லாம் இருக்கிறாங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க, மிருகசீரிடத்தில் இருக்கிறாங்க, இன்னொன்று கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் சனி தசையிலலாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. இது வந்து நட்சத்திரத்தை வச்சு விட உங்கள் வயசுக்கு தசையை வச்சு விட உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்த இடத்த பொறுத்து தான் அது தசா பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி ஏன் யோகத்தை கொடுக்கல? இப்போ நாற்பது வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் வருது. நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துரும். இப்போ குருதசையிலே நான் நல்லா இருந்தேன், ஆனால் சனி தசையில் என்னால் வாழவே முடியல அப்படின்னு நினைக்கிற நபர்கள்லாம் இருக்கிறாங்க. குரு தசை கொடுக்கல, சனி தசை பரவாயில்லைங்க, சனி தசை ஆரம்பிச்சிலேருந்து நல்லா இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. சனி தசை எனக்கு பத்து வருஷம் நல்லா இருந்தது, பிறகு வரக்கூடிய ஒம்பது வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்றவங்களும் இருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதக தசா புத்தியை இருப்பு பொறுத்து உங்கள் சுய ஜாதகத்தில் சனி அமர்ந்த இடம். ஒரு சில பேருக்கு வந்து ஆட்சி உச்சத்தில் இருக்கும் சனி. அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து வக்கரமாக இருக்கும், எங்கே இருந்தாலும் வக்கரமாக இருக்கும். நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வக்கரமாக இருக்கும். நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறி நன்மை செய்யக்கூடிய நபர்களோட, அதாவது கிரகங்களோட சேர்ந்து இருந்து வக்கரமாக இருக்கும். இது மாதிரி இருக்கிற நபர்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். பத்தொம்போது வருடங்களும் கஷ்டத்தை கொடுத்துரும். நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீச வக்கரம் நல்லா இருக்கும், உச்ச வக்கரம் கஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் இது மாதிரி இருந்துச்சுனாக்கா நார்மலாகவே ஒரு இடத்துல போயிட்டு வக்கரமாயிட்டார்னா அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் உங்களுக்கு யோகாதிபதியாக வந்துச்சுனாக்கா அந்த தசை வரும்போது அது யோக பலனை விட அவயோக பலனை மாற்றி கொடுத்துரும். அது மாதிரி இப்போ என்னென்னா இந்த சனி தசை என்ன பண்ணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதில் முதல் பத்து வருஷம் பின்னாடி ஒன்பது வருஷம் பிரிச்சுப்போம். புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு வந்து நட்பு கிரகங்களாக இருந்துச்சுனாக்கா அந்த நட்பு கிரக புத்திகள் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இன்னொன்று, ஒரு சில பேருக்கு வந்து புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் பகை கிரகமாக வந்து நல்லா இருந்ததை நான் பார்த்துருக்குறேன். அது ஏன்னாக்கா அந்த சனி பார்க்கக்கூடிய இடத்துல அந்த பார்க்கும்போது உங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வராது. அதாவது அவயோக கிரகங்களை சனி பகவான் பார்க்குறாருன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு கட்டத்துக்கும் மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை இருக்குது. அந்த பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல அந்த அவயோக கிரக புத்திகள், புத்தி நடத்தக்கூடிய கிரகங்களை சனி பார்க்காது, தப்பிச்சிரும். எப்படியும் பார்த்து தானே ஆகணும் முதல் பத்து வருஷத்துக்குள்ள. ஏன்னா முதல் பத்து வருஷம் அப்படின்றது இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய புத்திகள், சனி தசை சனி புத்தி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா புதன் புத்தி, கேது புத்தி. கேதுவெல்லாம் வந்து வீடு கொடுத்த கிரகம் தான் இல்லைன்னு சொல்ல, அது வந்து செவ்வாயோட வீட்டில் இருக்கலாம், அப்படி இல்லை சனியோட வீட்டில் கூட இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானங்களில் இருக்காது, சுபத்துவமாக இருக்கும், கெடுதல் செய்ய முடியாத அமைப்பில் மாட்டிக்காது. டோட்டலாகவே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேது புத்தியை நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் தான் வந்துடும். அதே மாதிரி சுக்கிர புத்தி, இதுவும் நட்பு கிரகம் தான். ஏன்னா இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இருந்தாலும் கெடுக்க மாட்டார். சூரிய புத்தியிலிருந்து தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். எப்படி பார்த்தாலும் சூரிய புத்தி, சந்திர புத்தி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பகை கிரக புத்திகளாக வந்துடும். நீங்கள் எந்த கிரக புத்திகளில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா சொல்லலாம். நீங்கள் உங்களுக்கே தெரியும்னு வச்சிங்களேன். என்னோட கணக்குப்படி நான் முதல் பத்து வருஷம், பின்னாடி ஒன்பது வருஷம் நான் எடுத்துக்கிறேன். இந்த முதல் பத்து வருஷத்தில், அதாவது நாற்பது வயசுலேருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும், எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இப்போ சனி தசையில் இருக்கிறீங்க. முதல் பத்து வருஷம் எனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்து சார், முடியல, நான் தொழில் ஆரம்பித்தேன், தொழில் சரியில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு என்னென்னா அதான் வக்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னொன்று வந்து உங்கள் ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்லாம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். இப்போ ராசிக்கு ஆறுலன்னாக்கா சனி உச்சமாயிடுவாராங்க. உச்சமாகி வக்கரமான நீச பலனை கொடுத்துரும். அது மாதிரி அது வந்து ஆப்போசிட் பலன்களை கொடுத்துரும். அப்போ அது மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த கிரக புத்திகள், அந்த கிரக தசைகள் நன்மை செய்யாது. ஏழரை சனிக்கு நான் அப்புறமா சொல்கிறேன். ஏன்னா ஏழரை சனிக்கு இது மாற்று கருத்து நிறைய இருக்குது. ஏழரை சனிக்கு வந்து கொஞ்சமான இது கிடையாது. அவர் வந்து நீதிமான். ஏழரை சனி வரும்போதெல்லாம் நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரே ஒரு கிரகம் எதுனாக்கா சனி பகவான் தான். பார்க்க பார்க்காது என் எப்படியாப்பட்ட ஆளுங்க அவருக்கெல்லாம் லஞ்சமெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, உங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்து தான் போவார். நல்லா கொடுப்பார். ஏமாற்றிட்டு வரலாம், நிறைய பேர் வந்து ஏமாற்றி வாழலாம், என்ன ஒன்றும் பண்ணலாம், யாரோ ஒரு சிலர்னு வச்சிங்களேன். ஆனால் அந்த ஏழரை சனி வரும்போது அதுக்குண்டான பலனை கொடுத்துரும். நல்லா போக வச்சு காலி பண்ணி விட்டுரும். அது மாதிரியெல்லாம் இருக்குது. அது உங்களை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஏமாற்றக்கூடிய நபர்கள், இன்னொன்று வந்து அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்கள், சட்டத்திட்டங்களுக்கு எதிராக, மனித இயல்புகளுக்கு, அதாவது மனித வாழ்வியலுக்கு எதிர்மறையாக செயல்படக்கூடிய நபர்கள், அதாவது அவங்கள வந்து எல்லாமே வந்து ஒரு மனிதனை அழிக்கணும் அப்படின்னு ஒரு இது போ போயிட்டுருக்குல்ல, அவங்களுக்கே தெரியாது அது. அது மாதிரி தொழில் செஞ்சுட்டு வருவாங்க. எல்லாமே ஆப்போசிட்டாக இருப்பாங்க. பேசுகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க செய்கிற தொழில் யார் எப்படின்னாலும் போட்டோம், நான் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அது மாதிரி செய்யக்கூடிய நபர்கள். இவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது. அது வந்து ஏழரை சனியில் கொடுத்துரும். ஒரு இடத்துல கொடுத்து தான் இன்னொரு இடத்துல கெடுக்கும் சனி. இது வந்து நெகட்டிவான நபர்கள்னு வச்சுக்கலாம். அது உங்களை சொல்ல பெரும்பாலும். ஆனால் இந்த பத்து வருஷத்துக்குள்ளே இது மாதிரி நிறைய கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த சுய ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கக்கூடிய சனி, அதாவது ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டு, இன்னொன்று லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு, இது மாதிரி மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது. லக்னம் வந்து யோகரா வந்து அந்த யோகம் செய்யக்கூடிய சனி பகவானே கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பில் உட்காந்துருது. அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு அது மாதிரி வக்ரமா இது மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த சனி தசைங்கிறது நல்ல பலன்களை கொடுக்காது. அது மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சுக்கிர புத்தி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். முன்னாடி பத்து வருஷத்தில் இருக்கிறீங்கனாக்கா சுக்கிர புத்திக்கு பிறகு தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எம்ப்ளாய்க்கு பிரச்சனை இல்லை, எம்ப்ளாய்க்கு நல்லபடியாக போகும். ஏன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் பிரச்சனை கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நான் ஏன் நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னா, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா பத்து வருஷம் நல்லா போயிட்டுருக்கு, முதல் பத்து வருஷத்துல நான் நல்லா இருக்கிறேன், நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னா சிறப்பு. ஏன் அப்படின்னா அந்த பத்து வருஷத்துல எதுவும் பண்ணாது. ஏன்னா புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனிக்கு வந்து நல்ல அமைப்பில் உட்காந்துரும், நல்லா நட்சத்திரம் ஏறிடும். சனி புத்தியாக இருந்தால் கூட சரி. அப்போ முதல் பத்து வருஷம் உங்களுக்கு வந்து சிறப்பு, நல்லா போயிட்டுருக்கு சார். இவங்களும் உஷாராக இருக்கணும். ஏழரை சனி வருது, இப்போ இப்போத்துலேருந்து அது ஆரம்பிக்கும், சனியுடைய ஆட்டத்தை இப்போ தான் ஆரம்பிக்கும். அதனால் பயங்காட்டில் இது எப்படி இருக்கும் ஒரு அனலைஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் நீங்களே பார்த்துக்கலாம், ஒரு ஆலோசனை எடுத்துங்க ஜாதக ரீதியாக. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பத்து வருஷத்தில் நல்லா இருக்கிறீங்களான்னு கொஞ்சம் உஷாராக பண்ணுங்கள், பார்த்து பண்ணுங்கள். கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா நீங்கள் சுக்கிர புத்தி எது வரைக்கும் இருக்குன்னு பாருங்கள். அந்த சுக்கிர புத்திக்கு பிறகு தான் உங்களுக்கு மாற்றம் தரும். அதுலேயும் ஏழரை சனி வரும்போது நல்லதையும் செய்யும், கெடுதலையும் செய்யும், அப்படியே வந்துடும். ஏன்னா இது வந்து நம்ம ராசி பலன் வந்து பதினோராம் இடத்துல சனி இருக்கிறார். இன்னொன்று வந்து மூணாம் இடத்துல இப்போ குரு போக போகிறாரு, ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு அதை கொடுக்கும், இதை கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சி ஏகபோகமாக நம்ம அள்ளி எவ்வளோ வேணால் கொட்டிட்டு போயிடலாம். ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்ட்டு நீங்கள் வந்து நிறைய பார்ப்பீங்க, நிறைய வீடியோ பார்ப்பீங்க, எல்லாருமே வந்து இப்படியே சொல்கிறாங்க அப்படியே சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றுமே நடக்கலையே. அதுதான் காரணம். உங்கள் சுய ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தால் சனி அந்த அளவுக்கு நன்மைகளை செய்யாது வக்கரமாக. அப்படி இல்லைன்னாக்கா, ஆனால் உ உச்ச வக்கரத்துக்கும் நீச்ச வக்கரத்துக்கும் அந் அந்த வக்கரத்துக்கு நான் சொல்லலை, இது தவிர்த்து வேறு எங்கேருந்து வக்கரமானாலும் சரி கொஞ்சம் ப்ராப்ளம் தான். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்ததுனாக்கா இந்த சுக்கிர புத்திக்கு பிறகு நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து உங்கள் லக்னமே இந்த ரிஷபராசிக்கு வந்து பகை கிரக லக்னமாக வந்துச்சுன்னா, இப்போ வந்து இப்போ சூரிய சந்திர லக்னமாக வந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஏழரை சனி எல்லாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். அதுலேயே வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துரும். ஏன்னாக்கா அந்த லக்னத்துக்கு சனி நன்மை செய்யாது. அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் லக்னத்துக்கு யோகரா வந்தால் கூட ரெண்டு பலன்களும் கொடுத்துரும், கஷ்டத்தையும் கொடுக்கும், நல்லதையும் கொடுக்கும். அது எங்கே கொடுக்கணும் உங்கள் சுய ஜாதகம் தான் சொல்லணும். இது வந்து முதல் பத்து வருஷத்தில் இருக்கிறவங்க, அதாவது எம்ப்ளாய்க்கு பரவாயில்ல, எம்ப்ளாய்க்கு நான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு நல்லாவே இருக்குது, வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடு தொழில். இன்னொன்று இங்கேருந்தே நல்லா ஐடி துறையில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பு. இவங்க எல்லாம் வந்து எம்ப்ளாயாக இருந்தால் கூட ஏழரை சனி வர்ற வரைக்கும் தான் இவங்களுக்கு. ஏழரை சனிக்கு பிறகு ஒரு பலன் இருக்குது. அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துங்க, மெயினாக பார்த்துங்க. நான் கெடுதல் நடக்குன்னு சொல்லலை, ஆனால் பத்தொம்போது வருஷமும் நல்ல பலன்களை கொடுத்தது நான் ஜாதகத்தை நான் பார்த்துருக்கேன் நான். ஏன்னா இந்த கிரகம் கெடுதல் செய்யக்கூடிய கிரகம். இது வந்து யார் கூடயாவது மாட்டணும் போயிட்டு. இப்போ கேதுவோட மாட்டியிருந்தால் நல்லது, கேதுவோட லாக் ஆகியிருந்தாருனாக்கா கெடுதல் பண்ண முடியாது, பத்தொம்பது வருஷம் நல்லது பண்ணி கொடுத்துரும். ராகுவோட மாட்டியிருந்தா கஷ்டம்தான், இன்னும் அதிகமான கஷ்டத்தை கொடுத்துரும் ராகுவோட இருந்தால். அது மட்டும் இல்லாமல் இது வந்து முதல் பத்து வருஷம் பொதுவாகவே வரும், பத்தொம்பது வருஷத்துக்கு வரும். கேதுவோட இருந்தால் அந்த கிரகம் உங்களுக்கு நல்லது, ராகுவோடு இருந்தால் பிரச்சனைகளை கொடுக்கும், நிறைய மனவலி வேதனை அதுமாரி கொடுக்கும். ஒரு தொழில் ஆரம்பிக்க வச்சு இது தொழிலில் பிரச்சனை பண்ணும், நல்லா போயிட்டு இருக்கிறது திடீர்னு ஒன்றுமே இருக்காது, அதுமாரி பண்ணி விட்றோம், அதுமாரிலாம் இருக்குது. பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருஷத்தில் இருக்கிறீங்கன்னா அந்த பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடம் இருக்கு இல்லையா, அந்த ஒன்பது வருடத்தில் சுக்கிர புத்திக்கு பிறகு, சுக்கிர புத்தி சென்ற பகுதியில் எடுத்துக்கலாம், சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்திக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. இதில் அந்த ஒன்பது வருஷம், இந்த ஒன்பது வருஷம் ஆரம்பித்த பிறகு நான் நல்லா இருக்கேன். பின்னாடி பத்து வருஷம் என்னை நாசம் பண்ணி விட்டுடுச்சு. ஆனால் இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லபடியாக போகும். ஆனால் ஏழரை சனி வரும்போது தான் இப்போ நல்லாவே இருக்கும். நான் இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குறையே சொல்லலை, நல்லா போகும். நீங்கள் தைரியமாக நீங்கள் பண்ணலாம், தாராளமாக எடுத்த முயற்சிகளுக்கு கை கொடுக்கும். எல்லாமே வெளிநாடு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, எம்ப்ளாயில் இருக்கிறவங்க, இன்னொன்று வந்து தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு சிறப்பு, அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுத்துரும். கோச்சாரத்தில் அந்த கிரகம் மறையுது, இந்த கிரகம் மறையுது, எல்லாத்தையும் கேட்டுங்க. பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் கிடையாது. அந்த ஒன்பது வருஷத்தில் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக நீங்கள் ட்ராவல் பண்ணணும். அந்த ஒன்பது வருஷம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா லக்னத்துக்கு அவயோகராக வந்துடும். அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் அவயோகராக வந்தால் கூட சனி பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய், இது எல்லாம். இப்போ சந்திரன் இருக்கிறார். இப்போ ஏன்னா உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கு சனி. இப்போ தான் வக்கர நிவர்த்தி ஆகியிருக்காரு. வக்கர நிவர்த்தி ஆகி இப்போ ராசியை ஸ்ட்ரைட்டாக பார்க்குறாரு. இப்போ தான் உங்களுக்கு ஸ்டார்டிங் மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதில் இப்போ வந்தது இல்லையா அந்த sani peyarchi அப்படிங்கிறது. அந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு வக்கரமாகி இப்போ வக்கர நிவர்த்தி ஆகி ஸ்டடி மைண்டுக்கு வந்திருக்கார். இதன் பிறகு தான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பலன்களை கொடுப்பார். ப்ராப்ளம் மீன்ஸ் எதில் வரும் அப்படின்னாக்கா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் வரும். அதுக்காக வாழவே முடியாதா, தொழில் பண்ணவே முடியாதா, நான் தொழில் பண்ணவே கூடாதா அப்படின்னு கிடையாது. நீங்கள் உழைப்பை போடணும். நீங்கள் அதிகபட்சமாக உங்களுடைய கண்காணிப்பில் எல்லாமே இருக்கணும். டோட்டலாகவே நீங்கள் தான் எடுத்து செய்யணும் எல்லாத்தையும். யாரையும் நம்பாதீங்க. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு வந்து மணி லாக் ஆகிறதுக்கு காரணமே என்னன்னாக்கா, சனி பார்க்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்தால் மணி லாக் ஆகும். ஆனால் அதே நபர் வீடு கட்டுவாங்க, அப்படியும் வரும். வீடு கட்டுறது, ஒரு மனை வாங்கி போடுறது, அது மாதிரி. இன்னொன்று வந்து நல்ல ஒரு வருமானத்தையும் கொடுக்கும். ரெண்டு பலன்கள் உண்டு அந்த செவ்வாய் அமர்ந்த இடத்த பொறுத்து. இன்னொன்று வந்து லக்ன யோகத்தை பொறுத்து. செவ்வாய் பகவான் வந்து லக்ன அவயோகராக இருந்தால் கூட, இப்போ கன்னியா லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கும் அவயோகர் தான் இந்த செவ்வாய். அவர் மறைவு ஸ்தானத்தில் இருந்து சுபத்துவமாக இருந்துச்சுனாக்கா, இப்போ சனி பார்க்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுங்களேன், இப்போ வீடு கட்டிட்டு இருப்பாங்க, வீடு கட்டுவாங்க, ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. அது மாதிரி கேட்டால் வீடு கட்டினேன் சார் அப்படின்னுவாங்க. இது மாதிரி வீடு அந்த ஒரு இது வந்துச்சு சார் அப்படின்னுவாங்க. எனக்கு வந்து ஒரு இடம் வந்துச்சு நான் வாங்கி போட்டேன்னுவாங்க. நல்லா இருந்தேன் சார் அப்படின்னுவாங்க. அது மாதிரி அதுதான் செவ்வாய் கொடுக்கக்கூடிய பலன். அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யும், சனி பார்க்கக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா தீமையே செய்யும். இது வந்து நிறைய இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை, ஒருத்தருக்கு மட்டுமே சொல்ல முடியாது. இப்போ சனி பார்க்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்குது, நீங்கள் வீடு கட்டுவீங்க சார் அப்படின்னு சொல்லணும்னு வச்சுங்களேன், ஒருத்தர் வந்து வீடு விற்றுருவாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து அடமானத்தில் போயிட்டு அந்த அடமானம் வந்து கை விட்டு போயிடும். டோட்டலாகவே வந்து பேங்க் லோனு அது இது மொத்தமாக காலி பண்ணி விட்ருவாங்க. இது மாதிரி வரும். அதாவது அது பொது உங்கள் சுயஜாதகன்றதான் உண்மை. இதில் நன்மையும் கொடுக்கும் தீமையும் கொடுக்கும், ரெண்டு பலன் தான். ஒன்று வீடு கட்டினீங்களா, அப்படி இல்லைன்னா வீடு விற்றீங்களா, சொத்து போச்சா அப்படின்றது அந்த செவ்வாய் லக்ன யோகத்தை பொறுத்து, செவ்வாய்க்கு சுபத்துவத்தை பொறுத்து, லக்ன சுபத்துவத்தை பொறுத்து அது இவ்வளோ இருக்குது. இருந்தாலும் ஓகே, சனி தசை அப்படிங்கிறது அந்த பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடத்தில் இருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சனி தசை முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஆனால் தொழில் பண்ண முடியாதான்னு கேட்காதீங்க. நீங்கள் முதலீடு பண்ண வேண்டாம் பெருசாக. நீங்கள் என் இருக்கிற வேலையை நீங்கள் அப்படியே செஞ்சுட்டே போங்க. நார்மலாக எப்படி போயிட்டுருக்கு அதே மாதிரியே போங்க. நீங்கள் பெருசாக முதலீடு பண்ணுறது, இன்னொன்று கொடுத்த பணம் வருமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான் அதெல்லாம். ஏன்னா சனியெல்லாம் வந்து அந்த பின்னாடி ஒன்பது வருஷத்தில் ஒரு மணி லாக் பண்ணி விட்டுச்சுனாக்கா, யார்கிட்டயோ போய் பணம் மாட்டிக்கிச்சுன்னா நீங்கள் போயிட்டு நீங்கள் பேசி தீர்த்து எப்படியோ காலில் கையில் விழுந்து வாங்குறது தான் நல்லது. முடிஞ்ச அளவு அது வந்து கிரக ரீதியாக நீங்கள் பார்க்குறதுங்கிறது கஷ்டம்தான். ஏன்னா நான் வந்து குரு உச்சமாக வராரு வரும்னு சொல்லிடலாம், வரும். அந்த வாங்கிட்டு போன நபர் நேர்மையான நபராக இருந்தால் வரும். உங்களுக்கு மோசமாக தசை பாதிக்கப்பட்டிருந்தால் நேர்மையான நபர்கிட்ட கொடுத்துருக்க மாட்டீங்க. இன்னொன்று, நேர்மையான நபராக இருந்தால் கூட அந்த அந்த நபருக்கு வந்து டைம் சரியில்லாமல் போய் மணி லாக் ஆகிருக்கும். எதிர்க்கவே சுற்றி நிற்பார், பணம் கொடுக்க முடியாது, கேட்கவும் முடியாது. ஏன்னா அவர்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் நம்ம என்னத்தை கேட்கறது? வருமா சார், வருமா சார், வரும். அவங்க கொடுத்துறன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு டைம் கிளியர் ஆகணும். இது மாதிரி அழகாக மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்க அந்த சனி. அதனால் மணி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் பேசலாம், எவ்வளோ பேசலாம், நிறைய இருக்குது அது சம்மந்தமாக. இன்னும் குடும்ப வாழ்க்கையில் நிறைய இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து சனி தசை அப்படிங்கிறது என்னென்னா நல்லாயிருக்கும். சனி உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசை நடத்திட்டே இருக்கும் இப்போது. ஆனால் சுக்கிரன் பாதிச்சிருக்கும். சுக்கிரன் லக்னத்தில் இருக்கும், இல்லைன்னா லக்னத்துக்கு ஏழோட சம்மந்தப்பட்டிருக்கும், அது மாதிரி இருக்கும். இன்னொன்று சனி தொடர்பில் இருக்கும், சனி பார்வையில் மூணாம் பார்வை பத்தாம் பார்வையில் இருக்கும், ஏழு இல்லை. இது மாதிரியான பார்வைகளில் அந்த சுக்கிரன் மாட்டியிருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை. திருமண வாழ்க்கையில் பிரச்சனை எப்படின்னாக்கா இவங்களுக்கு ஆப்போசிட்டாக அவங்க போவாங்க. நாற்பது வயசில் என்ன திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, எழுபத்தி மூணு வயசில் என்ன திருமண வாழ்க்கை பிரச்சனை, இப்போ எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் வருது இல்லையா? எந்த வயசில் இருந்தாலும் சரி உங்களுக்கு ஆப்போசிட்டாக அவங்க இருப்பாங்க. அந்த லேடி இல்லைனாக்கா கணவர் ஏதோ ஒன்று, அதாவது வேற ஒரு தொடர்பில் இருப்பார். ஒரு சில பேருக்கு வந்து அதை ஏற்றுப்பாங்க, ஏதோ இருக்கிறாரா பரவாயில்ல அவர் இருக்கட்டும் அவ்வளோதான், எங்கேயாவது போயிட்டு வரட்டும் அப்படின்னு எடுத்துப்பாங்க. ஒரு சில பேர் வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுவாங்க. அந்த மனசு உடஞ்சி போகிறதுக்கான காரணம் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தால் இது மாதிரியான ப்ராப்ளத்தெல்லாம் கொடுக்கும். அது தொடர்பை பற்றி நம்ம அதிகமாக பேச தேவையில்ல, அதுக்கு நிறைய டீட்டெயில் இருக்குது.
சனி பார்க்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருக்குதா, உங்கள் சுய ஜாதகத்தை சனி பார்வையில் என்னென்ன கிரகம் மாட்டியிருக்கோ அந்த கிரகம் பாதிக்கப்படும், அந்த கிரகத்தோட ஒழுக்கம் பாதிக்கப்படும். தொழில் சாணாதிபதி மாட்டியிருந்தா கூட சரி, நேர்மையான தொழில் பண்ண மாட்டார் அவர். கூட இருந்தாலும் அப்படிதான் கெடுத்து விட்டுரும் சனி. அதுக்கு நிறைய வரலாறே இருக்குது. அது சனி பகவானுக்கு தனி வரலாறே இருக்குது. நிறைய பேசிட்டே இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் போடலாம், அது மாதிரி இருக்கும். அப்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான், நேர்மையானவர். இவருக்கு லஞ்சமெல்லாம் கொடுக்கவே முடியாது. எப்போ எந்த காலத்துலையும் சரி, இன்னொரு ஐநூறு வருஷம் போனால் கூட இவர் பண்ண வேண்டியதை பண்ணிட்டு தான் இருப்பார் எந்த காலத்துலையும். ஆனால் ரொம்ப நேர்மை இல்லாமல் ரொம்ப கேவலமாக இருக்கிறவங்க, அதாவது வந்து லஞ்சம் வாங்கி வாழ்கிறவங்க, அரசியல்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பேர் வந்து நல்லவங்களே கிடையாது. அவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க. அதுக்கு உண்டான தண்டனை இருக்குது. இப்போ வந்து கவர்மெண்ட்டில் ஒரு வேலையில் இருப்பாங்கன்னு வச்சுக்கலாம், நல்லா உச்சத்தில் இருப்பாங்க. சைடில் பார்த்தோன்னாக்கா சரியான வருமானம் வந்துனே இருக்கும். ஆனால் அவங்களோட குழந்தைகளை போய் பாருங்கள், அவங்க ஜாதகத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அப்படியே மொத்தமாக மோசமாக இருக்கும் டோட்டலாக. அதை நம்ம நெகட்டிவாக சொல்லக்கூடாது. இது மாதிரி தான் நேர்மையான வழியில் வரக்கூடிய பணம் நமக்கு நம்மளுடைய சந்ததிகளுக்கு போய் சேரும். அது அரசியலில் இருந்தாலும் சரி, அரசாங்கத்திலேருந்து வந்தாலும் சரி, நீங்கள் தொழில் செய்யும்போது ஒரு நேர்மையான வருமானம் வந்தால் கூட சரி, சனி வந்து கொடுத்து தான் கெடுப்பார். ஒரு ஒரு வ அதாவது ஒரு தலைமுறைக்கு கொடுத்துருவார், டோட்டலாக எல்லாத்தையும் கொடுத்துருவார். என்னென்ன பண்ணுறியோ பண்ணிக்க, இது உன்னோட உன்னுடைய ஆட்டம், உன்னுடைய காலம், என்ன வேணால் பண்ணிக்க அப்படின்ட்டு போயிடுவார். இப்போ வரமாட்டார். அவங்களோட வாரிசுகளோட ஜாதகத்தில் வேறு மாதிரி இருக்கும், டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து ரெண்டு மூணு தலைமுறையாகவும் நல்லா இருக்கிறவங்க பார்த்துக்க. டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க என்ன வந்து நல்லது செஞ்சாலும் சரி, நிறைய வந்து உதவிகள் பண்ணாலும் சரி, இந்த பாவத்துக்கு பரிகாரம் வந்து நிறைய பண்ணாலும் சரி, அது விடாது, என்றைக்கா இருந்தாலும் விடாது. அதை நம்ம சொல்லக்கூடாது. அதெல்லாம் இல்லை, நிறைய இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, நேர்மை இல்லாத நபர்கள்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பதில் இருக்குது. கர்ம அடிப்படையில் கொஞ்ச நாள் மட்டும்தான் அந்த லைஃபுங்கிறது மாறும். சனி அப்படிங்கிறது எல்லாத்தையுமே மாற்றும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரிஷபராசியில் சனி மகாதசை அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களை கொடுக்கும். நீங்கள் உங்களோட கையில் தான் இருக்குது எல்லாமே. ஏன்னா சனி கொடுக்கல அப்படின்னாக்கா கம்முன்னு போயிட்டு உக்காஞ்சிட முடியாது. நம்ம நம்ம உழைக்கணும், நம்ம வந்து முடிஞ்ச அளவு நம்மளுடைய கண்காணிப்பில் எல்லாத்தையும் பண்ணணும். நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ யாருமே கிடையாது, உங்களுக்கு யாருமே கிடையாதுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் இறங்கி வேலை பார்ப்பீங்களே, அது மாதிரி நினச்சிக்கணும். அது மாதிரி நினச்சிட்டு ஒரு தொழில் பண்ணுறது நல்லது. இது தொழிலுக்கு தான் மட்டும்தான் நான் நெகட்டிவாக சொல்லியிருக்கிறேன். எம்ப்ளாய்க்கு அந்த அளவுக்கு இல்லை, எம்ப்ளாய்க்கும் ஒரு சில பாதிப்புகள் உண்டு. இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சனி மகாதசையில் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நன்றி.